நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வைகை ஆற்று பாசனத்தோட பைபாஸுக்கு நியரில் பத்து ஏக்கர் எண்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த இடத்திற்கு கிணறும் ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்ட்ரிக்ட் வைஸில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துருங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம்ல மதுரை ஓல்டு பைபாஸ் ரோட்டில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவிலும், குடை ரோடு டோல்கேட்டில் இருந்து ஆறரை கிலோமீட்டர் தொலைவிலும் லொக்கேட் ஆகிருக்குங்க. தோட்டத்திற்கு இடது பக்கமாக குளம் இருக்குது. அதனால் குறைவான அடியிலேயே தண்ணீர் வளம் இருக்குங்க. அதாவது இருபது அடியிலேயே உங்களுக்கு தண்ணீர் வளம் கிடைச்சிரும். இந்த இடத்துல ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் கிணறும் இருக்குது. இது செம்மண் பூமிங்க. ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு இப்போ போட்டுட்ருக்குறாங்க. பத்து ஏக்கர் எண்பது சென்ட் இடத்திற்கும் ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. வைகை ஆற்று பாசனம் இருக்குங்க. ஒரு ஏக்கர் இடத்தின் விலை இருபது லட்சம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.